Hi friends, Pandiyan Stores serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க மீனாவும் அதுக்கப்புறம் ராஜியும் ரெண்டு பேரும். அக்கா வந்து செம்மையாக மாட்ட போகிறாங்க மயில் அக்கா, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு அவ்வளோ ஆனந்தமாக அவங்க மாட்ட போகிறத நினச்சி அப்படின்றாங்க. ஆமாம், அவங்க நம்மளை எவ்வளோலாம் இரிட்டேட் பண்ணியிருப்பாங்க, அவங்க மாட்டணும் அது ஆமாம் நம்மளெல்லாம் எவ்வளோ இரிட்டேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து நினைக்கிறாங்க. அவங்க அரேஞ்ச் மேரேஜுன்றதுனால தானே அவங்களுக்கு இந்த வீட்டில் எல்லாரோட அதிகமாக மத் மரியாதை இருக்குது. நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுனால தானே இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் லவ்வா? ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் லவ் தானே பண்ணிட்டு கல்யாணம் பண்ணின்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜு வந்து எல்லாருக்கும் தெரியாத உண்மை என் இவங்களுக்கும் மீனா அக்காவுக்கும் அத்தைக்கு மட்டும் தானே தெரியும், எது தெரியாத மாதிரி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.